ஆ எடுத்து விடு எடுத்து விடு பாட்டு.
பொண்ணுடா பொண்ணு. என்னத்தா எடுத்து விடு எடுத்து விடுதா.
ஆ
அட கம்ப்ளைண்ட் நானா பாட்டு பையில வச்சுக்கிறான். ஐயோ மாமட்டி மூஞ்சிக்கு மஞ்சள பூசு மினுக்கிற பொண்ணு, தாயமெல்லாம் வெளுத்து போட்டு சிங்கார கண்ணு.
ஏய் என்னாச்சு? ஐயோ
டேய் நீ யாரும் பாடக்கூடாது, அவன் மட்டும்தான் பாடணும் என் பாட்டை.
ஏன் ஏன் நான் பாடுறேங்க.
உங்க பாட்டு என் பாட்டு உனக்கு புரியாத கம்ப்ளைண்ட்.
சரிங்க சரிங்க.
மம்முட்டி மூஞ்சிக்கு மஞ்சள பூசி மினுக்கிற பொண்ணு, உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு சிங்கார கண்ணு.
மஞ்சளுக்கு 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 பொண்ணு, ஒரு சாயலெல்லாம் சாயலெல்லாம் சாயில பொண்ணு.
என்னடா மஞ்சள் போச்சு அப்பா. ஏய், நான் இப்படியா பண்ண மஞ்சளுக்கு மஞ்சளுக்கு? அட கம்மியாட்டி அப்படி இல்லடா. மம்முட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை பூசி மினுக்கிற பொண்ணு, வா சாயமெல்லாம் வெளுத்து போச்சு சிங்கார கண்ணு.
மஞ்சளுக்கு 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 பொண்ணு, ஒரு சாயலெல்லாம் சாயலெல்லாம் சாயில பொண்ணு.
என் பாட்டியே பீப்பி ஆகுறேன். இந்த பஸ் இந்த பாட்டு புரியாதா?
புரியாது, ரெண்டாவது அடி சொல்றோம்.
அடுத்த பாட்டு தான் புரியுமா? டவுன் பஸ் போகுதாடி காலியா.
ஆறுடா
அப்பா நல்ல நாத்தாங்களுக்கு நகைய தாயம் இருக்கிறான்டா. அப்படி ஆடும். டவுன் பஸ் போகுதாடி காலியா, டவுன் பஸ் போகுதாடி காலியா, நம்ம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா?
டவுன்ஸு போகுது டவுன்ஸு போகுது, அட சும்மா போலாமா சும்மா போலாமா?
சும்மாவே போலாமா? ஐயோ ஏன்டா இது வரைக்கும் தாக்காரங்க?
ஏன் அடுத்த அடி பாடுங்க, அடுத்த அடி பாடுங்க வரும். அடுத்த அடி கரெக்டாக பாடுவாரு.
அட்டடி போடலாமா? இவன் பாடத்துல நான் மறந்து விட்டேன். அட்டடிங்கிறா சந்து சந்தா சுத்தாதடி சார பாம்பாட்டம், உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு மாட்டு கொம்பாட்டம்.
அந்த சண்டை சுத்த அடி.
கரெக்டா உன் பம்பக்கார புடிச்சு கரெக்டா கட்டுற பாரு. சொல்றா சந்து சந்தா சுத்தாதடி சார பம்பாட்டம், உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு மாட்டு கொம்பாட்டம்.
அது தந்துட்டாங்க சாம்பார் ஆட்டம், ஒரு சாயிலெல்லாம் சாயிலெல்லாம் சாயில பொண்ணு.
எங்க செருப்பு போட்டுங்க வந்தா பாட்டு வலிக்கு வெளியே போட்டு. இவன் பாட்டு பாடினா புரியாது, அப்படியே வாயால சொன்னா புரியும் நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பூண்டு புளி மொழுவு
பூண்டு புழு புழு.
அந்த மட்டும் இவன் வந்துடான். ஏய் திருப்பதிக்கு போறமுண்டா, திருப்பதிக்கு போறமுண்டா,
திருப்பதிக்கு பூண்டா திருப்பதி பூண்டா.
போட போட உள்ள போடா போட உள்ள பட்டுன்னு போடா.
டேய்.
வாங்க அப்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யாராட்ட பாடணும்?
ஆ ஆ ஆ யார் வச்சாலும் வலிக்கல, இவன் அடிச்சா மட்டும் தானே வலி.
அதுனா அந்த சாட்டி உன் சூத்துக்கு வேணா சரியாகுதா?
இது உன் சூத்து ரவ்வாண்டா இருக்குது. அட புண்டா ரவ்வாண்டா இருக்குது உன் சூத்து. மரம் வலிக்காங்க அந்த சூத்தை வச்சுட்டு. ஆ ஆ
நீங்க மட்டும்தான் பாட்டு பாடுவீங்க?
பாடுவா?
ஏன் பொம்பளை நினைச்ச பாட மாட்டாளா?
நீ பாடுவியா?
நாங்களும் பாட்டு பாடுவோம்டா தம்பி.
ஓ, நீ பாடுதானா?
பாடா
பாட்டு பாடு.
உம்பாட்டு உம்பாட்டு
நீ ஒன்னும் மோகமா இருக்கு.
அடே எடுமட முத்துலிங்க.
அடியே செல்லம்பட்டு சப்பு சூத்தி அவ சோத்த காணப்பா.
ஏண்டா
போப்பா.
முத்துலிங்க, பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
ஆ ஆ
இந்த பொம்பளைய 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 பொம்பளைய
வளரவே மாட்டேன், எப்படியே தான் இருக்கு.
பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
படி
செருப்படி செருப்படி செருப்படி.
அவ அடினால நீங்க அடிப்பீங்க பழக்கிறாங்க. இந்த பாட்டு அப்படி கிடையாது.
அப்புறம்
ஆம்பளைய மதிக்க வேணும் முறைப்பாடு.
ஏன் முறைப்படி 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 முறைப்படி.
உனக்கு ஏன்டா இந்த வேலை பையா? நாங்க தான் ரெண்டு பேரும் லோல் போட்டு கிடக்குறோம், உனக்கு ஏன்டா? டேய் முறைப்படியா
ஏண்டா மச்சான் நான் பாட விடாதா?
மச்சான் இவன் வேலையம்மா சரி எங்களுக்கு. இவன் உயிர்வனா?
ஏய் என்னடா
ஏஜுக்கு தள்ளான்னு உய்ய மாட்டான், இவன் உயிர்வான்ற.
என்னடா?
ஒண்ணு இல்லை சித்தப்பா போ பத்தியா?
சரி வாங்க அப்பா வணக்கம்.
அம்பளைய மதிக்க வேணும் முறைப்பாடு.
முறைப்பாடு.
நீ போகாத இடம் போனா உன் முகத்துல புள்ளையாடி புள்ளையாடி புள்ளையாடி. இது செருப்பால் அடிக்கிறது நாங்க வாங்கட்டா?
உன் அக்கா இருப்பா, உன் தங்கச்சி இருப்பா, உன் பாப்பா இருப்பா.
எங்க தங்கச்சி பூரா இதே வேலை தான்.
அவங்ககிட்ட வச்சுக்க அந்த வேலையெல்லாம்.
கொண்ட தந்துரு அம்மா அவளை கொண்டே போடுறா எப்போ அவ்வா
ஏன் மாமியார் ஊராச்சே கம்முன்னு இருந்தா உனக்கு என்னடா ஆச்சு எனக்கு?
ஏன்னா எங்க அக்கா கொண்டுக்கு என்ன குறை?
காப்புல இருக்குது பாரு.
ஏன் வாங்க அப்பா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இது என்ன ஊர்?
ஆஹா எங்கடா? ஆ ஓ இதா மதுகிரி பட்டு.
என்ன ஊர்ரா?
என்ன ஊரு உனக்கு தெரியாதா?
தெரியாதான் வந்து லோல போடுறான்.
அதான் லோல் பட்டு தானே கிடக்குற.
அதான் முனிவாழ நாடகத்தில் எதற்காக இவ்வளவு கூட்டம்?
முனிவாழை. ஆமா. ஓ, தூக்க வரலன்னு பேராக உட்காந்துக்கிறாங்க.
எதற்கு இவ்வளவு கூட்டம்?
முருகப்பெருமானுக்காக அபிஷேக ஆராதனை செய்து திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடி முதல் நாள் திருவிழா மொள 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 கவுண்டர் வகரா மொள கவுண்டர் வகராவை சேர்ந்த அது ஓரிரவு நாடகம்.
ஆ செய்து கொண்டாடி ஆ முளவு கவுண்டு வகரா சேர்ந்து ஒரு இரவு தாமரை வாங்கியிருக்கிறார்கள்.
ஆமா.
அனைவருக்கும் உங்களுக்கும் இந்த சின்ன சிறுவன் சிறந்தாண்ட வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
நன்றி. இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரம் எங்கடா போன?
எத்தனை வருஷமா சின்ன ஓ,
இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்க போன?
நானா எங்க போனேன்?
ஆ யோசிக்கிறாங்க.
பாப்பா தாண்ட குடி போயிருப்பான்.
ஓ, அதில் ரவோலி நீ வாங்கி குடிக்கல.
பாப்பா தாண்ட குடி போயிருப்பான்.
நான் போன இடம் சாக்கடை, சாக்கடைக்கு பதில பூக்கடை, பூக்கடைக்கு பதில டீ கடை, டீ கடையில் போட்டாங்க வடை.
சாக்கடை, பூக்கடை, டீக்கடை, வடை,
அந்த வடையை வாங்க வந்த ஒன்னே ரெண்டு வடை, அவ போட்ட ரெண்டு ரெண்டு சடை, அந்த சடையை நான் தொட, அங்கிருந்து ஒரு நாள் விட்ட, அதை தாண்டி ஓட அந்த மடை, அதில் தடாங்கி முடிஞ்சதே தொட, அதனால தான் மணி நேரம் மெடை.
வடை, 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 ஆ ஆ வடை. அதான் லேட்டா? சரி வாங்கப்பா, வணக்கம். ஏன் என்னாச்சு? ஏன்பா
நாலு
மந்திரி
வடை வாங்கி தின்னுக்குள்ள எனக்கு சந்தேகம். அது உளுத்து வாடிக்கு அதுக்கும் அப்படியே இருக்குது.
பெற்றோர், கருணை விட்டோர், இவங்கெல்லாம் நம்ம பெற்றோர்.
நம்மள பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம். அமர்ந்திருக்க சபைக்கு முன்பாக வந்தனே, நான் யாரம்மா?
வந்தனே யாரு?
என்னோட பேர் என்ன?
பேர் என்ன?
என் ஊர் என்ன?
ஆ டைம் டொயின் போடு.
முழு விளக்கம். அம்மன் வந்து அம்மன் வாரே
அப்படியே அட்டி சுடுகாட்டு பாருங்க போங்கடா, சும்மா தான் கிடக்குது.
விளக்கம் பறித்தாதா?
ஆ இந்திராணி இந்திராணி இந்திராணி
இந்திராணி இந்திராணி சசி என்கிற இந்திராணி இந்திராணி.
சசி இந்திராணி. ஆஹா.
என் நாடு என்ன நாடு?
ஓ உன் நாடு தேவலோகம்.
என் நாடு தேவலோகத்தை அகத்தோறு பரிமாணம் செய்து வரக்கூடிய என் கணவர் பெயர் என்ன?
செய்து வரக்கூடிய ஆ தேவ இந்திரன்.
தேவேந்திரன்.
ஆமா.
என்னோட பெயர் இந்திராணி இந்திராணி இந்திராணி.
ஆ இந்திராணி.
நாடு பொருத்தமோ பேர் பொருத்தமோ எப்படி இருக்கிறது?
ஆ பொருத்தம் அருமைக்குது அம்மா.
ஏண்டா
இங்க வர பத்தாத வழி வல்நாடு எந்த மலை மேல அமர்ந்த குமரா உற்றார் எனக்கு ஒரு வேறுமில்லை உமையால் எனக்கு
குமாரா
எனக்கு மகனே
மகனே முத்தாடு தந்தாடி எனக்கு முருகா இந்த மனமே.
என்ன மனமே?
இந்த நல்ல நேரத்தில் முனிவாரி கிராமத்தில் வாசி வந்திருக்கூடிய ஆரூர் மாமனார் அது சுப்பிரமணி மாமா அவர்கள் அது எமக்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அதே நல்ல நேரத்தில் சர்வீஸ் சந்தோஷ் சர்வீஸ் சந்தோஷ் ஆரூர் மைத்துனர் சந்தோஷ் அவர்கள் அது எமக்காக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
சந்தோஷம். ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ
இதே நல்ல நேரத்தில் அது பம்ப நாடக வாதியார விழுங்க வரக்கூடிய சிவராஜ் மைத்துனர் அவர் மகனாக விழுங்க வரக்கூடிய உன் பேர் என்ன மாமா?
ஓஹோ ஆ ஆ
ஹரிகரன். பத்தியா? அதுக்கு தான் கேட்டேன். இப்போ ஹரி ஹரின்னு கூட்டு எனக்கு மூளை குழப்படுறான்.
ஹரிகரன்.
ஹரிகரன் யாரு?
ஆஹா
ஹரிகரன் யாரு? அதை சிவபெருமானுக்கும் பகவானுக்கும் கையிலே பிறந்தவரினால் ஹரிக்கு சிவனுக்கு பிறந்தவரினால் ஹரிகரன்.
ஆ பகவானுக்கும் ஆ ஆ ஹரிகரன்.
அந்த ஹரிகரன் தகர வைத்த அதை மைத்துனர் அவர்கள் எமக்காக நூத்தி ஒரு ரூபாய் வழங்கியிருக்கிறார்.
ஏய் ஆஹா
அவள் குடும்பத்திலே பத்து பேருக்கு பால் பானம் பொங்கி ஒன்று கொடுக்கோலமா என்னடா
ஏய் பொங்கி
அவரு பேர் வாங்கிட்டு
ஒன்றும் லோனு கட்ட முடியாது.
ஏன்டா
ஓ வாடா.
அவர் பேர்
இதே நல்ல நேரத்தில் அதை கெடில கிராமத்தில் வாசம் வரக்கூடிய அது ஆறு
ஆ சேட்டு ஆ அவர்கள்
சேட்டு அது சித்தப்பா அவர்கள் அது எனக்கும் உனக்கடா அப்படி சொல்ல அதை செல்லமட்டை சேர்ந்த ரவிக்குமாருக்காக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
எனக்குதான். ஆ
பையில மேலே எத்தனை ஆளு. ஆ விளக்கமா விரும்ப புரிந்து விட்டது. ஆ ஆளை தூக்கி போடுறாய்.
ஏய், என் கணவர் வரும்படி கட்டளை. என் கணவர் வந்தா பாரு.
ஆ தூளை எடுத்துட்டே வா. வாத்துங்க சொல்லிட்டு வரட்டா
ஆ ஓடு.
ஐயா? கொத கொதப்பு கொத கொதத்தான் இருக்குது இப்ப.
என்ன ஆச்சு?
ஓ கூலி ஆளு போ பதிமூணு மூட்டி ஆச்சு.
என்ன ஆச்சு? ஏன் என்ன அறுவடை பண்றியா?
நான் இப்பதான் உளுந்து ஓட்டி வச்சேன்.
பரவாயில்லை. என்ன சத்தம்?
ஆ
சத்தம் என்ன?
டயர் வண்டிக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, டிப்பருக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா சொத்தம்.
அதே கேட்டுங்க. என்ன மணல் வர்றேன், மணல் வர்றியா?
வாடுறோம் வாட்டு வந்து உன் மூஞ்சில் தான் கொட்டணும். என் மகனை
சரி சரி,
நம்ம பொண்டாட்டி வந்துக்குதே.
ரொம்ப பண்ணிட்டியா?
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டியா?
இவன் வேற என் தாக்கா இருக்கிறான் பாரு. டே, நீ போய் யாரை கூட்டு வர சொன்ன?
என் மனைவி இந்தி ராணி.
உன் பொண்டாட்டி நான் போய் கூப்பிடலாமா? அதனால கூட்டு வர சொன்னேன்.
முடியாது. சரி சரி,
ஆ கொடுத்தா உள்ள கேட்டு திறந்து.
என்னத்தரா சீக்கிரம்.
ஏய், என் கணவர் என்ன தெரிவித்தார்?
ஆ
நல்லா தானே போன?
ஊர் உலகத்துல உனக்கு ஆம்படியானே கிடைக்கல.
ஏன்?
ஐயோ அம்மா பேர் கிடக்குறான். என்னமே சருக்காரு மம்டாடுங்குது அவன் மூஞ்சி. இவனை கட்டிட்டு லோல் போடுறிய நியாயமா? ஆ அவன் நைட்ல என்ன பண்றான்? தருமாத்தி கிடக்குறான்.
ஏய், இவரை தேடி பிடிச்சி ஆன்லைன்ல புக் பண்ணி கல்யாணம் பண்ணண்டா.
ஓ அடி செருப்பால ஆன்லைன்ல.
அப்புறம்
அப்போ உன் மேல தப்பு இல்லை.
அப்புறம் என்ன
இது ஆன்லைன்ல புக் பண்ணியா அது பார்சல் உள்ள இருந்ததே உனக்கு அடையாளம் தெரியல.
வந்ததால தெரியல
பார்சல் மட்டும் மினு மினு மின்னு இருந்துக்குது. பிரிச்சு பார்க்க பார்த்தா தெரியுது. அப்புறம் என்ன பண்றது? புளியா மாத்து போறல ஆண்ட பாத்துக்கிறியா?
இல்லையா?
பார்க்கலாம்.
ஆஹா, யார் போயிட்டு கேட்டா?
ஆ போடி மோத்தா
ஓஹோ, ஆண்டவா
பெண்ணே இந்திராணி சொல்லையா?
என்னடா என்ன கிட்டா போகுது?
என்ன ஐயோ குரு பூச்ச கம்பியாட்ட வந்துக்கிறான்.
ஆண்டவா,
என்ன இந்திராணி?
என் மன்னவாரே ஆண்டவா, உங்களோட திவ்யாபர் பதங்களுக்கு இந்த இந்திராணி இருக்க வந்தோம்.
இந்திராணி, ஆ ஆ எழுந்துரு எழுந்துரு. இந்திராணி, அடி மங்கை மக ராட்சியாய் வாழ்வாய்.
ஆண்டவா,
நானாதி கன்யா, நானாதி கன்யா, மங்கை மகராசியாய் வாழ்வாய்.
இந்திராணி ஏன் மாதத்தில் பணிந்தபடியால் என்றென்றும் இந்த பார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, நமோ நாராயண் பேர் உள்ளவரை எங்களோடு இனி பிரியாமல் சந்தோஷமாய் வாழ்வாய்ந்திரு.
ஆண்டவா, பாதத்தை விரதமடைந்தால் ஆ பார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, வேறு உள்ளவரை, ஆ ஆ ஆண்டவா, வாழ்த்து வரவடுத்த மிக்க நன்றி.
சரி கேளுமா.
உங்களுடைய கேட்ட வார்த்தை கிடையாது, கேட்கலாங்களா?
ஆ
முடியாங்க.
இந்திராணி
இப்பேற்பட்ட சபைக்கு முன்பாக யாரி பெண்களை விட்டு அதிசித்திரமாக வரவழைத்த காரணம்
சரி. விளக்கம் அடிங்க அந்த ஒரு செய்தி
அது இப்பதான் பெரிய
எதற்காக வரவழைத்தேன் என்றால், இதுவரையிலேயே தேவலோகத்தில் யாராவது அசுராதிகள் ஓடி வருவது, அடிய தேவேந்திரா உடைய வஜ்ராயுதம் கொடு, வெள்ளையானை கொடு, இந்திராணியை கொடு, இந்த முடியை கொடு, இந்த உலகத்தை விட்டு ஓடிவிடு என்று கேட்பார்.
ஆ தேவலோகத்தில் ஓடி வருவது தேவேந்திரா ஓடு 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 அப்படின்னு கேட்பார்கள் கேட்பார்கள்.
அதுவெல்லாம் இல்லாமல் இந்த தினத்திலே நம் வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்.
சந்தோஷமாக இருக்கலான ஒரு ஆசை.
அதற்காக வரவழைத்தேன்.
அதனால தானே சமாதானம் போறீங்க.
ஆ
இப்படியாக தெய்வ இந்திரனும் இந்திராணி அம்மனும் அதை சிம்மாசனத்தில் வந்திருக்கிற போது சுயமாபுரி ஆண்டு வரக்கூடிய நிவாத காலகயதர் போர்.
ஆஹா ஆ ஆ ஆண்டு வரக்கூடிய
வரப்போது வரப்போது வந்துடா.
போய் தெரியலையா? போய் பாத்துடா, போய் பாத்துடா. ஒண்ணு இல்ல, போய் பாத்துட்டு அந்த அண்ணன் நின்ன பல்ட்டு வச்சு
ஆ ஏற்றுடா, ஏற்றுடா, தூக்குறாங்க, ஏற்றுடா. போட்டு ஒப்பா மெரிக்க போறான் எப்பா.
பாண்டியா, பாண்டியா, பாண்டியா. ஏய், அந்த அண்ணன் போய் சொல்றேன். ஹரி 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 ஹரி.